ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஜாதக கட்டம்னு இருக்கும் இல்லையா? அதாவது எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் பிறப்பு சம்மந்தப்பட்ட, திசா சம்மந்தப்பட்ட, நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட, ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான ஆதிபத்திய சம்மந்தப்பட்ட விவரங்களை கொடுத்துருந்தால் கூட அதில் வந்து இந்த ராசி கட்டம்னு ஒன்று இருக்கும். அதாவது ராசி, அம்சம், நவாம்சம், திரேகானம், பாவகம், சஷ்டி அம்சம், திரிசாம்சம் அப்படிங்கிற பல்வேறு கட்டங்கள் இருந்துகிட்டு இருக்கும். அதில் வந்து ராசி கட்டத்தை தான் நம்ம முதல்ல எடுத்துக்கிறோம். ஒருவருக்கு வந்து ஜாதக பலன் சொல்லும் பொழுது ராசி கட்டம் இருக்கும் இல்லையா, அந்த ராசி கட்டத்தை எடுத்துக்கிட்டு அந்த ராசி கட்டங்களில் இருக்கக்கூடிய 9 கிரகங்கள், அதாவது 12 கட்டங்கள் இருக்கக்கூடிய அந்த ராசி கட்டத்தில் 9 கிரகங்கள் ஆங்காங்கே வந்து ஸ்தான பலம் பெற்றிருக்கும். எந்தெந்த கிரகம் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிரகத்துடைய பலாபலன் அப்படிங்கிறது, அது யோகமாக இருந்தாலும் அதிர்ஷ்டமாக இருந்தாலும் அல்லது துரதிர்ஷ்டமாக இருந்தாலும் அதனுடைய பலனை வந்து நம்ம துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுது. அப்படிப்பட்ட அந்த கட்டங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு கட்டங்களும் எதை குறிக்குது அப்படிங்கிறது, அதாவது 1 அப்படிங்கிற கட்டம் 12 கட்டம் இருந்துட்டு இருந்தால் கூட, அதாவது செவ்வக வடிவில் இருக்கக்கூடிய அந்த 12 கட்டங்களில் எந்த கட்டத்தை வந்து முதல் கட்டமாக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எந்த ஜாதகமாக இருந்தாலும் எந்த தேதியில் பிறந்தவராக இருந்தாலும் அந்த தேதியில் பிறந்த அந்த ஜாதகருக்கு இந்த ஜாதக கட்டத்தில் லா அப்படின்னு போட்டு ஒரு 2 கோடு போட்டிருப்பாங்க, அதுதான் லக்னம். அந்த லக்னம் அப்படிங்கிற அந்த கட்டத்தை தான் வந்து முதல் கட்டம் எடுத்துக்கிறோம். சாதாரண Rasi Palan சொல்லும் பொழுது சந்திரனை மையமாக வச்சு Rasi Palan அன்றன்றைய நாளில் ஏதோ ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிற விஷயத்தை அனுமானமாக சொல்லக்கூடியது சந்திரனை அடிப்படையாக வைக்கக்கூடிய Rasi Palan. ஆனால் ஜாதக ரீதியாக ஒருவருக்கு ஜாதக பலன் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக லக்னத்தை தான் முதல் கட்டமாக எடுத்து அதிலிருந்து அந்த லக்னம் அப்படிங்கிறத ஒன்றுன்னு எண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது எந்தெந்த நம்பரில், அதாவது எந்தெந்த கட்டங்களில் எந்தெந்த ஸ்தானங்களில் எத்தனாவது ஸ்தானத்தில் என்னென்ன கிரகம் வந்துட்டு இருக்குதோ, அது சுப கிரகமாக இருந்தாலும் பாப கிரகமாக இருந்தாலும் என்னென்ன கிரகம் வந்துட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஜாதகருடைய பலா பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. இந்த ஜாதக கணிதம் அப்படிங்கிறது 4 + 3 அப்படிங்கிறது 7 அப்படிங்கிறது எல்லோருக்கும் வரக்கூடிய கணக்கு. ஆனால் ஜாதக கட்டத்தில் வரக்கூடிய அந்த கணக்கை வந்து ஜாதகம் சொல்லக்கூடிய அந்த ஜோசியருக்கு வந்து வாக்கு பலிதம் இருந்தால் மட்டும்தான் ஜாதகம் பார்க்க வரக்கூடிய அந்த நபருக்கு வாழ்க்கையே மிகப்பெரிய பலிதமாக அல்லது மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அனுபவ ரீதியான உண்மையாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நன்மையாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த 12 கட்டங்கள் அதாவது ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில சட்டங்கள் சொல்ல முடியாத எவ்வளவு விஷயத்தை இந்த ஜாதக கட்டங்கள் சொல்லுது அப்படிங்கிறது மிகப்பெரிய அபூர்வமான, மிகப்பெரிய ஆழமான, மிகப்பெரிய அதிசயமான சாஸ்திரமாக நம்ம ஜாதகத்தை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அந்த ஜாதகத்தை, அதாவது ஒரு மனுஷனுடைய ஜனனம் அப்படிங்கிற அந்த பிறப்பில் வரக்கூடிய அந்த பிறப்பு நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த நேரத்துக்கு இருக்கக்கூடிய அன்றைய நாள் சூரிய உதயாதி நாளிகை எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகம் கணிச்சு பலன் சொல்கிறோம் அப்படிங்கிறது பொதுவான பலனாக இருந்தால் கூட, கரு உருவாகும் போதே ஒரு ஜாதகம் இருக்கு இல்லையா, அந்த கரு உருவாகக்கூடிய கால நேரத்தை பிரசன்ன முறைகளில் வந்து ஆய்வு செய்து அதற்கு தகுந்த மாதிரி பிரசன்ன சாஸ்திரப்படி கணக்கெடுக்கும் பொழுது அந்த மனுஷாலுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும், அதாவது யோகமாக இருந்தாலும் யோக பங்கமாக இருந்தாலும் அங்கமாக நம்ம வந்து அடிப்படையாக மிகப்பெரிய ஆழமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியான சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் இந்த லக்னம் அப்படிங்கிறது ஒன்றுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த லக்னம் அப்படிங்கிறதுலேருந்து இந்த 12 கட்டங்களில் எந்தெந்த கட்டங்கள் எந்தெந்த ஸ்தானத்தை உணர்த்துது அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு கட்டம் வந்துட்டு இருக்கும் இல்லையா. சின்ன வயசுல வந்து குழந்தை பருவத்தில் விளையாட்டு பொம்மைக்கு ஆசைப்படுவோம், உண்மை தெரியாமல், உலகத்தினுடைய நன்மை தெரியாமல். அதுக்கப்புறம் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஓரளவு நல்லா வரணும்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகம் சம்மந்தப்பட்ட வகையில், அதே மாதிரி காதல் பருவம் அப்படிங்கிறது, கல்யாண பருவம் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் கௌரவமான வாழ்க்கை அப்படிங்கிறது, அப்புறம் சந்ததிக்காக நம்ம கஷ்டப்படுறது அப்படிங்கிறது. நாம் கஷ்டப்பட்டு நாம் முன்னேறணும், நாம் நல்லா வந்து அப்படிங்கிறத விட நம்ம சந்ததிக்காக வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு தியாகமான ஒரு அமைப்பை கொடுக்கறது 30 வயசுக்கு மேலே திருமண காலத்துக்கு அப்புறம் புத்திர பேர் கிடைச்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்ததிக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும், அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு குழந்தை, அதாவது பேரன் பேத்தி எடுக்கணும் அப்படிங்கிற பல்வேறு விதமான கட்டங்கள் நம்ம வாழ்க்கையில் இருந்துகிட்டு இருக்கோம். இந்த பல்வேறு விதமான கட்டங்களை ஒரு குழந்தை பிறந்து 6 மாசத்திலேயே அந்த குழந்தைக்கு 50 வயசுல வரக்கூடிய நோயாக இருந்தாலும், 50 வயசுல வரக்கூடிய அதிர்ஷ்டமாக இருந்தாலும், அல்லது 20 வயசுல வரக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருந்தாலும், அல்லது 60 வயசுல வரக்கூடிய மிகப்பெரிய கஷ்டமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து வளர்ந்து அந்த பருவத்தை அடையிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய உருவத்தும், அதாவது உருவம் தெரியாத அதிர்ஷ்டங்களை வந்து உண்மையாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய நன்மை இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் ஆழமாக இருக்குது அப்படிங்கிறது அடிப்படையான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் ஒவ்வொரு கட்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எந்தெந்த வயசில் எந்தெந்த மாதிரியான வாழ்க்கை, எந்தெந்த மாதிரியான அதிர்ஷ்டம், எந்த மாதிரியான உத்தியோகம், அதாவது உங்களுக்கு கல்வி அப்படிங்கிறது முயற்சி இருந்தால் முதலிடத்துக்கு வரலாம் அப்படின்னு நம்ம எல்லோருமே சொல்கிறோம். ஆனால் முயற்சி உள்ள அத்தனை பேருமே முதல் இடத்துக்கு வர முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறியை ஆச்சரியக்குறியாக மாற்றக்கூடியது உங்களுடைய ஜனனகால ஜாதகம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்னு தத்துவத்தில் சொல்லிக்கலாம். ஆனால் வாழ்க்கை புத்தகத்தில் வந்து எல்லோருமே அந்த முயன்றால் முடியாதது அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய அம்சத்தை வந்து தொட முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கேள்விக்குறியாக இருந்துட்டு இருக்குது.
முயற்சி அப்படிங்கிறது பிறந்த குழந்தையிலிருந்து வளர்ந்த பெரியவங்க வரைக்கும் அந்த முயற்சிங்கிறது கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் உங்களுடைய முயற்சி மகிழ்ச்சியாக மாறுதா அல்லது வளர்ச்சியாக வாழ்க்கையில் வருதா? அப்படி மகிழ்ச்சியோ வளர்ச்சியோ வருகிற மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எந்த வயசில் அந்த மகிழ்ச்சி வளர்ச்சி வருது அப்படிங்கிற விஷயத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான சாஸ்திரம் தான் இந்த ஜோதிட சாஸ்திரமாக வந்துட்டு இருக்குது. இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 12 கட்டங்கள் இருக்கக்கூடிய அந்த ஜாதக கட்டத்தில், அதாவது வெறும் 12 கட்டங்கள் தான், 9 நவகிரகங்கள் தான், 27 நட்சத்திரம் தான். இந்த 27 நட்சத்திரம், 9 நவகிரகம், அதே மாதிரி 12 கட்டங்கள், இது மட்டுமே வச்சுக்கிட்டு உலகத்தில் பல்லாயிரம் கோடி மக்களுக்கு உண்டான மிகப்பெரிய வாழ்க்கையை துல்லியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இந்த கட்டத்துக்குள் இருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. அந்த கட்டங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறது, அதாவது நிகழ்ச்சியில் நேரம் இல்லாதனால ஒவ்வொரு கட்டத்தினுடைய சிறப்புகளையோ அல்லது ஒவ்வொரு கட்டத்தில் தெரிஞ்சக்கூடிய நன்மைகளையோ அல்லது ஒவ்வொரு கட்டங்களும் உங்களுக்கு சொல்லக்கூடிய வாழ்க்கை பாடங்களையோ ஒரே நிகழ்ச்சியில் சொல்ல முடியாதனால அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் இந்த 12 கட்டங்களும், அதாவது ஒரு ஜாதகத்தில் ஒவ்வொரு கட்டமும் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை, அந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை உணர்த்தது, எந்தெந்த கட்டங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை நமக்கு சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய விரிவாக விளக்கமாகவே பார்த்துக்கலாம். இதே மாதிரி ஒவ்வொரு கட்டங்களை பற்றியும், அதாவது ராசி அம்சம் நவாம்சம் சம்மந்தப்பட்ட சிறப்புகளை பற்றியும், ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு மனுஷாளுக்கு சாதகமாக இருக்குதா அல்லது பாதகமாக இருக்குதா, அப்படி சாதகமாக இருந்தால் சந்தோஷப்படக்கூடிய நாம பாதகமாக இருக்கும் பொழுது பதட்டம் வருது இல்லையா, அந்த பதட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.